நேபாளத்தில் அசாதாரண சூழல் நிலவும் நிலையில் அதனையொட்டிய இந்திய எல்லை மாநிலங்களில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவின் அண்டை நாடான நேபாளத்தில் ஆளும் அரசுக்கு எதிராக வெடித்த போராட்டம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. நாடாளுமன்ற கட்டடம், முன்னாள் பிரதமரின் இல்லம் உள்ளிட்டவற்றை ஆர்ப்பாட்டக்காரர்கள் தீக்கு இரையாக்கியதால் அசாதாரண சூழல் உருவாகியுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு நேபாளத்தை ஒட்டியுள்ள இந்திய மாநிலங்களின் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. நேபாளத்தில் நிலவும் அரசியல் சூழல் குறித்து உத்தராகண்ட் மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தலைமையில் அம்மாநில அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் எல்லையோர மாவட்டங்களில் பாதுகாப்பை தீவிரப்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இதேபோன்று மேற்கு வங்கத்தில் உள்ள நேபாள எல்லையில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக எல்லையில் உள்ள மாவட்டங்களின் காவல் கண்காணிப்பாளர்களுடன் காவல்துறை தலைவர் ஆலோசனை நடத்தினார். இதேபோல் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் நேபாள எல்லையோர மாவட்டங்களில் கூடுதல் காவல் படைகள் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னையில் நடைபெற்ற காவலர் தின விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் காவலர் நாள் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானத்தில் காவலர் தின கொண்டாட்டம் நடைபெற்றது. இவ்விழாவில் முதலமைச்சர் கலந்து கொண்டு காவலர் நாள் உறுதிமொழி ஏற்பை வாசித்தார். இவ்விழாவில் கலந்து கொண்ட காவல்துறையினர் அனைவரும் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். சிறந்த காவல் நிலையங்களுக்கான விருதும் காவலர் குழந்தைகளுக்கான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். இவ்விழாவில் காவல்துறை உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நீர் மேலாண்மையில் அடிப்படை பணிகளை கூட செய்ய முடியாத திமுக அரசு நீர்வளத்துறை என்ற தனித்துறையை உருவாக்கியது ஏன் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது அடியாகவும் பெருக்கெடுத்த தாமிரபரணி ஆற்றில் கழிவு நீரை கலக்கவிட்டு முற்றிலும் அழித்துவிட்டது ஆளும் அரசு என குற்றம் சாட்டியுள்ளார். திமுக ஆட்சியில் தெற்கு தேய்கிறது என்பதற்கு இதைவிட வேறு என்ன சான்று வேண்டும் எனவும் நயினார் நாகேந்திரன் வினா எழுப்பியுள்ளார். பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை மெரினா கடற்கரையில் போராட்டம் நடத்திய துப்புரவு பணியாளர்களை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக தூக்கி அப்புறப்படுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. துப்புரவு பணிகளை தனியாருக்கு வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் ஒப்பந்த துப்புரவு பணியாளர்கள் சென்னையில் அண்மையில் 13 நாட்கள் வேலைநிறுத்த போராட்டம் நடத்தினர். நீதிமன்ற உத்தரவின் பெயரில் அவர்கள் அப்புறப்படுத்தப்பட்ட நிலையில் துப்புரவு பணியாளர்கள் தற்போது சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள உழைப்பாளர் சிலையின் அருகே போராட்டத்தில் ஈடுபட்டனர். அனுமதியின்றி போராட்டம் நடத்தியதாக கூறி அவர்களை போலீசார் கைது செய்து அப்புறப்படுத்தினர். தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு அருகே உள்ள குமணன்தொழு கிராமத்தைச் சேர்ந்த காவலர் முனியாண்டியின் உடல் அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. கடந்த செப்டம்பர் 7ஆம் தேதி விபத்தில் சிக்கிய முனியாண்டிக்கு மூளைச்சாவு ஏற்பட்டதை தொடர்ந்து அவரது குடும்பத்தினர் உடல் உறுப்பு தானம் செய்ய சம்மதம் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அவரது உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டன. உடல் உறுப்பு தானம் செய்த காவலர் முனியாண்டியின் உடல் அவரது சொந்த ஊரான குமணன்தொழு கிராமத்தில் 21 குண்டுகள் முழங்க காவல்துறை மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது.
திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரி தமிழ்நாடு அனைத்து சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியதாரர்களுக்கு 7,850 ரூபாய் ஓய்வூதியம், அகவிலைப்படி உயர்வு, மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றது. தேர்தலுக்கு முன் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் வலியுறுத்தினர். மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுநர்கள் சங்கத்தினர் பணி நிரந்தரம் கோரி சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள பள்ளி கல்வித்துறை வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது காவல்துறையினர் அவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். திமுக தேர்தலுக்கு முன் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று குற்றம் சாட்டிய ஆசிரியர்கள் தங்கள் கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால் மாநிலம் தழுவிய போராட்டத்தை நடத்தப்போவதாக கூறியுள்ளனர். எய்ட்ஸ் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சார்பில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் 800க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு 5 கிலோமீட்டர் தூரம் ஓடினர். போட்டியை வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தொடங்கி வைத்தார். இதில் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டன. உலக தற்கொலை தடுப்பு தினத்தை முன்னிட்டு நெல்லை வண்ணாரப்பேட்டையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தற்கொலை குறித்த சமூகத்தின் பார்வையை மாற்றும் நோக்கத்துடன் நடத்தப்பட்ட இந்த பேரணியில் நூற்றுக்கணக்கான மாணவிகள் பங்கேற்றனர். தற்கொலை எண்ணங்களுக்கு மாற்று தீர்வு குறித்த வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்திச் சென்ற மாணவர்கள்.